வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணாக்கர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஸ்காலர்ஷிப்புக்கு உண்டான அப்ளிகேஷனை யுமிஸ் போர்ட்டல் மூலம் விண்ணப்பிக்கணும் என்று தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கு உண்டான லாஸ்ட் டேட் என்ன, அது இல்லாமல் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் எவ்வளவு, புதிதாக விண்ணப்பிக்க மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும், அதே போல் ரினியூவர் மாணவர்கள் எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முழுவதும் பயனுடையதாக இருக்கும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழக அரசானது மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு விதமான ஸ்காலர்ஷிப்பை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் அரசு அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழிற்கல்லூரிகளில் அரசு இடஒதுக்கீட்டின் கீழ் பயிலக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர் மரபின மாணவ மாணவியருக்கு பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய போஸ்ட் மெட்ரிக் scholarship திட்டத்தின் கீழ் நிபந்தனையின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர் மரபினர் நலத்துறை மூலம் வருடந்தோறும் scholarship வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பு பயிலும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர் மரபின வகுப்பினரைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு எவ்வித வருமான வரம்பும் நிபந்தனை இன்றி கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் சொல்றது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது, முதுகலை, பாலிடெக்னிக், தொழிற்படிப்பு போன்ற பிற படிப்பு அரசு ஒதுக்கீட்டின் கீழ் பயிலும் மாணாக்கர்களுக்கு பெற்றோரது ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மேற்படி கல்வி உதவித்தொகை திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய உமிஸ் போர்ட்டல் மூலம் விண்ணப்பங்களை ஆன்லைனில் சப்மிட் பண்ண வேண்டும். கல்வி உதவித்தொகைக்கு மாணாக்கர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம் எனவும் கல்வி உதவித்தொகை விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் இதற்குண்டான கடைசி தேதியாகும் என்று சொல்லிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட், புதுப்பித்தல் மாணாக்கர்கள், ஏற்கனவே விண்ணப்பித்த மாணாக்கர்கள் எப்படி விண்ணப்பிப்பது? கல்லூரியில் கல்வி உதவித்தொகை பெற்று வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டாவது, மூன்று மற்றும் நான்காம் ஆண்டு பயின்று வரக்கூடிய புதுப்பித்தல் மாணாக்கர்கள் கல்வி உதவித்தொகைக்கு புதிதாக விண்ணப்பிக்க தேவையில்லை. அம்மாணாக்கர்களுக்கு கல்லூரியில் நடப்பாண்டில் கல்வி பயில்வதை சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ரினியூவல் அப்ளிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து புதுசாக விண்ணப்பிக்க வேண்டியது இல்லை, கல்லூரியை உறுதிப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று சொல்லிட்டாங்க. ஸோ புதிதாக விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள், அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் நடப்பு கல்வியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் புதிதாக கல்வி உதவித்தொகை பெற கல்லூரி முதலாம் ஆண்டு சேர்க்கை பெற்ற மற்றும் சென்ற வருடத்தில் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க தவறிய புதிய மாணாக்கர்கள் தற்போது தங்கள் பயிலும் கல்லூரியில் உள்ள கல்வி உதவித்தொகைக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பாளர் அலுவலர், அதாவது நோடல் ஆபீசரை அணுகி U M I S dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தின் மூலம் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். முதல் தலைமுறை பட்டதாரி எனில் அதற்குண்டான சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ண வேண்டும். மேற்படி விவரங்களுக்கு மாணாக்கர்களுக்கு தெரிவிக்கும்படி பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்குமாறு கல்லூரி முதல்வர்களுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறதாகவும் இந்த செய்திக்குறிப்பில் சொல்லிக்கிறாங்க. கல்வி உதவித்தொகை தொடர்பான சந்தேகங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் நல வாரிய அலுவலரை அலுவலக நேரங்களில் அணுகி தொடர்பு கொள்ளலாம் எனவும் இந்த செய்திக்குறிப்பில் கேட்டிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம் ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்குண்டான உதவித்தொகை கேட்டுக்கொண்ட இந்த மாணவர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்குண்டான விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உங்களுக்கு தகுதி இருப்பின் நீங்களும் இந்த கல்வி உதவித்தொகையின் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.